கிராம சபை கூட்டத்தில் கேள்வி எழுப்பிய நபர் மீது ஊராட்சி மன்ற தலைவர் இரும்பு கம்பியால் தலையில் தாக்கியுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுகா தர்மதானபுரம் ஊராட்சி கீழ ஆத்துக்குடி கிராமத்தில் உள்ளாட்சி தின கிராம சபை கூட்டம் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட வடக்கு தெருவை சேர்ந்த பாளையன் மகன் அறிவழகன் என்பவர் கிராம சபை கூட்டம் நடைபெற்ற போது எந்த வார்டு உறுப்பினரும் ஊர் பொதுமக்களும் இக்கூட்டத்தில் ஏன் கலந்து கொள்ளவில்லை என்று ஊராட்சி மன்ற தலைவர் சிலம்பரசனிடம் கேட்டுள்ளார். இதற்கு ஊராட்சி தலைவர் ஊரில் யாரும் கேள்வி கேட்கவில்லை, நீ எப்படி என்னிடம் கேள்வி கேட்கலாம் என்று கூறி தகாத வார்த்தைகளால் பேசியதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து ஊராட்சி மன்ற தலைவர் சிலம்பரசன், அவரது சகோதரர் தென்னரசன் ஆகிய இருவரும் சேர்ந்து அவரை திட்டி இரும்பு கம்பியால் தலையில் தாக்கியுள்ளார். பின்னர் படுகாயமடைந்த அறிவழகன் மயிலாடுதுறை அரசு பெரியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்.
என் பேர் அறிவழகன். ஊரில் வந்து கிராம சபை கூட்டம் நடந்துச்சு. ஒரு வார்டு உறுப்பினர்கிட்ட கூட சொல்லவே இல்லை. நான் ஒரு 3-4 பேர்கிட்ட கேட்டேன் வார்டு உறுப்பினர்கிட்ட. எனக்கு எந்த ஒரு தகவலும் இல்லை. கிராம சபை கூட்டம் நடக்குது தெரியும், ஆனால் எனக்கு தகவல்லாம் வரலன்னாங்க. மேடம், ஊரில் வந்துட்டு கிராம சபை கூட்டம் நடக்குது, வார்டு உறுப்பினர்கிட்ட கூட நீங்கள் சொல்லாமல் நீங்கள் வந்துட்டு கூட்டம் நடத்துகிறீங்களே, இது என்ன முறையான்னு கேட்டேன். இது வந்து சரியில்லைன்னு நான் சொல்லிட்டு வந்தேன். அங்கேருந்து வந்து ஊராட்சி மன்ற தலைவர் பிரசிடெண்ட்டு சிலம்பரசனும் சிலம்பரசன் தம்பியும் வந்துட்டு என்னை தகாத வார்த்தையில் வந்து பேசினாங்க. பேசுனது இல்லாமல் அவன் தம்பி வந்து என்னை அடிச்சு அப்படி இவரும் வந்துட்டு உள்ளேருந்து ஒரு இரும்பு ராடு எடுத்து வந்து அவன் அடித்து மண்டையை உடச்சிட்டாரு. நான் இதுக்கப்புறம் எதுவும் பேச முடியல. என் கை உடஞ்சதுனால என்னை ஒன்றும் பண்ண முடியாமல் வந்துட்டு அது நேராக மயிலாடுதுறை ஜிஹெச்சில் வந்துட்டு அட்மிஷன் ஆகிட்டேன்.